நான் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் தற்சோதனை முறையை பின்பற்றி வருகிறேன். இதனால் எனக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைத்தன என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோட அனுபவம். முன்பு நான் எப்போதும் கோபம், பயம், கவலை இதெல்லாம் என்னை ஆட்டி படைச்சுக்கிட்டே இருந்தது. என்ன செய்யணும்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் தற்சோதனை பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் என் மனசு அமைதியாக இருக்க ஆரம்பிச்சுது. நான் எப்படி ஆரம்பித்தேன்? தினமும் காலையில் 15 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து என்னோட எண்ணங்களை கவனிக்க ஆரம்பித்தேன். இந்த எண்ணம் எதுக்காக வருது, இது நல்லதா கெட்டதா, இதனால் எனக்கும் மற்றவங்களுக்கும் என்ன நன்மை தீமை அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். வெற்றி பெற விரும்பும் மக்களோடு தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிற நம்ம எல்லோரும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை எப்பவும் மறக்கக்கூடாது. உன் சுற்றம்தான் உன் வெற்றியை தீர்மானிக்கும். நீங்கள் எத்தனை திறமை கொண்டாலும் உன்னை முன்னேற ஆசைப்படுறவர்களோட இல்லாத சூழலில் நீ வெற்றி அடைய முடியாது. அதனால்தான் நீங்கள் யாரோட இருக்கிறீங்கன்னு அப்படியே உங்கள் வாழ்க்கையின் பாதையும் உங்கள் வெற்றியின் பாதையும் தீர்மானிக்கிறது. ஒன்று.